ராம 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 ராம
ரவிக்குமார் ஒரு 10 நிமிஷம்
ராம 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 ராம
அப்புறம் உங்களை தேட போறாங்க. ஆமா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ராம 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 ராம
உள்ள முடிஞ்சு அங்க போச்சு.
ராம ராம ராம.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன எழுதுவாங்க மேலே? அவன் தர்ப்பணம் பண்ணானா, சட்டையை போட்டுட்டோன்னா பண்ணலாம். ஆமாம், நீங்கள் மரத்தடியில் பண்ணலாம், சோறு தின்னுட்டு பண்ணலாம். என்ன என்ன எழுதுவாங்க? ஆமாம், இது குளிக்கிறதுனால நம்ம பரிசுத்தம் ஆகிடுறது கிடையாது. ஆமாம், மனோ பிரம்மே திவ்யஜானாது. இன்று விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம், குரோதி வருஷம் தட்சிணாயனம் விருச்சிக மாதம் தேய்பிறை பிரதமை திதி, பரிகநாம யோகம் பாலபகரணம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய அற்புதமான மகா விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே சேதுக்கரையிலே ஆதி சேதுலே திருப்புல்லானி கஷேத்திரத்திற்கு அருகில் உள்ள சேதுக்கரையிலே இப்பொழுது நாம் தர்ப்பணமானது பல அடியார்கள் சேது ஸ்நானம் செய்து இரட்டை வானவில் தரிசனத்துடன் இன்று மகா தர்ப்பணமானது நைருதி திக்கிலே ஏற்பட்ட வானவில் தரிசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றன் மேல் ஒன்றாக அந்த காலத்திலே வாத்தியார் சொன்னது மெய்கையில் ஏற்பட்டது போல் வானவில் மிகவும் அற்புதமான வானவில் ஆனது. கண்வ மகரிஷியினுடைய அனுகிரகத்துடன் இன்று இந்த வானவில் தரிசனத்துடன் இன்று சமுத்திர நீராடல் சேது ஸ்நானத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது வாத்தியார் சொன்னது 360 வருஷத்திற்கு பிறகு வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால இன்று வருவது நாளைக்கு வருவது என்பது கிடையாது. வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வரும் என்பது கிடையாது என்று வாத்தியார் சொல்வார். ஆகையினால யார் ஒருத்தர் தினமும் நித்திய தர்ப்பணம் செய்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கையினுடைய கணக்கை நான் பார்த்து கொள்வேன் என்று சொன்னது வாத்தியாருடைய உண்மையான பரிசுத்தமான வார்த்தையாகும். குருவை நம்பினவன் கெட்டவனும் கிடையாது, குரு இல்லாதவன் சரியாக இருந்ததும் கிடையாது. குரு சொல்லுக்கு மறு சொல்லில்லை. குரு சொல்லே குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. குரு சொல்லுக்கு மறுவித்தில்லை. குரு தொட்டு காட்டாத வார்த்தையும் வாழ்க்கையும் சுட்டு போட்டாலும் வராது. குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. குருவே சர்வலோகானாம் விஷயே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா. நமது அடியார்களெல்லாம் தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார். கோதர்ம சர்வதர்மானாம் பவத பரமோமதகா அப்படின்னு இன்று பசு தரிசனம் 11 பசுக்களை யார் ஒருத்தர் தரிசனம் பண்ணாலோ ஏகாதச ருத்திரம் சகல கோடி தேவதைகளும் நடமாடும். கோதூளி தர்ப்பணம் செய்வது இன்று விசேஷமானது. பசுமாடு நடந்த இடங்களிலும் பாதத்தினுடைய மணலை எடுத்து தீர்த்தத்தில் சேர்த்து தர்ப்பணம் அளிப்பதும் அற்புதமான சங்கல்ப தரிசனமாகும். மகா சங்கல்பம் செய்தால் என்ன பலன் உண்டோ அதை போல கோடி கோடியான பலன்கள் கிடைக்கும் அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா. திருப்புல்லானி ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாளுடைய ஆலயம். விஷ்ணுபதி புண்ணிய காலமானது மிக விமர்சையாக ராதா கல்யாண மகோத்சவத்துடன் அன்னதானம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
கர்ணசியாமளம் ஆவிரத்து ஹிருதயே.
பர்வத வர்தனி அம்பிகா உடனுரை ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோவில் ராமேஸ்வரம் ஆலயத்தினுடைய மேற்கு கோபுரவாசல். இன்று விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை முன்னிட்டு இன்று உள்ளே உள்ள பெருமாள் தரிசனம் செய்வதும், இங்கே அர்க்கிய பிரதானம், தர்ப்பணங்கள், தான தர்மங்கள், பிண்ட பிரதானங்கள் செய்வதும், பித்திருக்காரியங்கள் செய்வதும், தனுஷ்கோடி செல்லும்படியிலே ஆதி கோதண்டராமர் ஆலயத்தை வணங்குவதும் அற்புதமான பித்ரு சக்திகளும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கின்ற அற்புதமாகும். ராமர் சிவபூஜை செய்ததனால் இங்கே ராம ஈஸ்வரம், ராமேஸ்வரம் என்ற பெயரை பெற்ற அற்புதமான ஸ்தலத்தை பற்றி தொடர்ந்து நமது வாத்தியார் சொன்ன இந்த ராமேஸ்வரத்தின் புராதனமான ஒரு தெய்வீக விஷயங்களை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் என்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. அடியேன் குடவாசல் கோபால் சர்மா.
திருப்புல்லானி ராதா கல்யாண உற்சவம் இப்பொழுது பாகவதார்கள் பஜனை அஷ்டபதி நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அன்னதானம், திருமங்கல்ய தாரணம், அதுவரை எல்லோரும் பக்தர்கள் அமைதியாக இருந்து இந்த இந்த திவ்யமான பரிபூர்ண
காஞ்சி மாநகர் போக வேண்டும், காஞ்சி மாநகர் போக வேண்டும், காருண்யமூர்த்தியை காண வேண்டும், காருண்யமூர்த்தியை காண வேண்டும், காஞ்சி மாநகர் போக வேண்டும்.
திருப்புல்லானி ஜெகநாத பெருமாள் ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சமானது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆதி மூலமாக ராமாயண காலத்திலிருந்து இந்த மரமானது யுகம் யுகமாக 28 கலியுகம், 28வது கலியுகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற யுகம் கடந்த இந்த விருட்சம். இந்த விருட்சத்தை பூஜை செய்தால், இதை தரிசனம் செய்தாலே பல கோடி பாவங்கள், பித்ரு சாபங்களிலிருந்து பல கோடி சாபங்கள், இப்படி பல நாகரையே ஒரே காலத்திலே யார் ஒருத்தர் தரிசனம் செய்கிறாலோ நாகதோஷம், புத்திரதோஷம், இப்படி நாகசாபம், நாகத்தை அடித்தது, பாம்புகளை சேர்த்தது, அதனால் நாம் ஏற்பட்டு மிக உலகமே அதிர்ந்து போன ஒரு தொற்று நோய் வந்ததில் கொரோனா. இப்படி நாகங்களை வைத்து வழிபடுகின்றால், நாகப்பிரதிஷ்டை செய்ய பிரார்த்தனை செய்கின்றாலாம் முடியவில்லை என்றால் இது தரிசனமாவது செய்து வந்தால் அவர்களுக்கு நாகதோஷம் சர்ப்பதோஷம் நீங்கி பரிபூர்ணமான வாழ்க்கை நல்ல விதமாக அமையும். இப்படி திருப்புல்லானி கஷேத்திரத்திலே ஆதி ஜெகநாத திருமாலே இந்த மாதிரி கிடைக்கின்ற ஆதிமூல திருக்கல்யாணம் அரசு வேம்புக்கு நடந்ததும், வேதாரண்யத்தில் முதன் முதலில் தோன்றிய வன்னி விருட்சமும் பல கோடி யுகங்களை கடந்தது. 28 கலியுகம் முடிந்து கொண்டு 28வது கலியுகத்தில் வைவஸ்வத மனுவில் நம்ம இருக்கோம். திருப்புல்லானி கீழகோபுர வாசல் தரிசனம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான தீர்த்த சகல கோடி பித்ருசாபங்களில் இருக்கின்ற புஷ்கரணி. இது மாதிரியான புஷ்கரணி இந்த திருப்புல்லானியில் இருக்கிற புஷ்கரணி, இதில் உள்ள மீன்கள் அத்தனை மீன்களும் தேவர்கள், ரிஷிகள், மகான்களாக உருவெடுத்து இதே குளத்திலே அவதாரம் வேண்டும் என்று மச்ச அவதாரத்திலே சொன்ன புராணம் போல் இந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு ஒரு சிறு உணவு, நெல் பொறி, பொறி மீன்கள் சாப்பிடும் உணவுகளை யார் அளித்தாலும் வாழ்க்கையில் தரித்திர நிலை நீங்கி நன்றாக இருப்பார்கள். மச்ச காயத்ரியை ஓதுவதும் ஓம் தத்புருஷாய வித்மகே க்ஷீர அமிர்த சமுத்திர தேவாய தீமகி தன்னோ மச்ச நாராயண பிரச்சோதயாத் என்று சொல்வதனால் தினமும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகிக்கொண்டே இருக்கின்றது. பக்தர்கள் இப்பொழுது மீன்களுக்கு பொறி இட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
முதலிலே பகவான் பெருமாள் நாராயணன் எடுத்த முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரம். அதனால் மீன்களுக்கு உணவு கொடுப்பதனால் வாழ்க்கையிலே எதிர்நீச்சல் போடுகின்ற நிலைமையிலே சில பேர் இருப்பார். நான் எதிர்நீச்சல் வாழ்க்கை, அந்த நிலைமை மாறி சந்தோஷத்தை மட்டும் தருகின்ற திருப்புல்லானி ஆதிசேது, இங்கே தர்பசயன பெருமாள், இங்கே ஆதி ஜெகநாத பெருமாளுடைய திருக்குளம். இப்படி இந்த குளத்திலே இந்த கார்த்திகை மாத பிறப்பு மகாவிஷ்ணுபதி புண்ணிய கால தினத்திலே யார் ஒருத்தர் தானம் தர்மங்கள் தர்ப்பணங்கள் செய்து பித்திருக்களை நினைத்து வழிபட்டால் கோடான கோடி ஜென்மங்களிலே நமக்கு தங்கி இருந்த பித்திருக்கடன்கள் அத்தனையும் இங்கே தீர்க்கப்படும். மீண்டும் பித்ரு சாபமோ பித்திருக்கடனோ ஏற்படாத ஒரு நல்ல நிலை ஏற்பட்டு குடும்பம், வாழ்க்கை, உலகம் அமைதியும் சாந்தமும் கிடைக்கின்ற அற்புதமான இடம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளான. விவரமான முக்கியமானவைகளுக்கு நமது ஆன்மீக புனிதமான அகஸ்திய விஜய மாத இதழை வாங்கி படியுங்கள். அதுபோல் அந்த இதழை ஒருத்தர் யார் ஒரு புத்தகத்தை தானம் கொடுத்தாலும் குழந்தைகள் பெரியவர்கள் கல்வியில் நல்ல சிறந்தவர்களாக அதி உன்னதமான மேதாவிலாசத்தை கொடுக்கின்ற வித்யாதானம் மிக மிக முக்கியம். எல்லாவற்றிற்கும் வித்தை வேண்டும், தொழில் வேண்டும். அந்த தொழிலுக்கு அதிபதி சரஸ்வதி. 64 சரஸ்வதியும் வித்யா கடாட்சத்தை கொடுக்கின்றது வித்யாதானம். இதை செய்து நீங்கள் மகிழ வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர். சப்தமாதர் பூஜை, சப்தமாதர் பூஜை. ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீபாதமே சரணமே நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீபாத.
என்ன ஒரு ஆட்டம், என்ன ஆட்டம்! ஆமா, இங்க இருந்து.
வா. நான் போட்டதை பின்னாடி சும்மா அழகா இருக்கு, போட்டு போடு, போ போ பின்னாடி போ. ஆரம்பிக்கோ. இப்பொழுது ராதா கல்யாண உற்சவத்திற்காக இங்கே ராதா மாதவ உற்சவமானது சப்தமாதர்கள் பூஜையுடன் மிக விமரிசையாக நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நிறைவுற்று அன்னதானமானது திருப்புலானியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று செய்கின்ற பித்திருக்காரியங்கள் தர்ப்பணங்களுக்கு பலனான கோடான கோடியான நல்ல பலன்கள் மட்டும் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாளிலே நாம் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சோபகிருத வருஷத்துடைய விஷ்ணுபதி புண்ணிய காலமானது இதுபோல ஒரு கார்த்திகை மாதமானது சனிக்கிழமை பிறப்பு மாத பிறப்பு சேர்ந்த அற்புதமான இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திலே நீங்கள் எல்லோரும் அவரவர்களுடைய மூதாதையருக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணாதிகளை நல்ல விதமாக கொடுத்து ஏன்பா டிலே ஆகுது? ஏன் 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 டிலே ஆகுது?
ஃபோன் பண்ணிட்டேன்.
சோத்ரோ அஜாயதாம் சந்திரமா மனசோ ஜாதகா சக்ஷோ சூர்யோ அஜாயதாம் முகாதிந்திரச்சாக்னிச்சாம் பிராணாத்வாயுரஜாயதாம் நாப்யாஹாசீதந்தரிக்ஷம் சீத்னோத்யோ சமவர்த்ததாம் பத்யாம் பூமிர்திசஸ்ரோத்ராத் ததா லோகாஹம் அகல்பயன் வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரः நாமானி ஹித்வா விபதன்யதாஸ்தே தாதா புரஸ்தாத்யமுதா ஜஹாராம் சக்ரப்ரவித்வான் பிரதிசச்சதஸ்ரஹாம் தமேவம் வித்வான் அமிர்த இக பவதி நான்யப்பந்தாயனாய வித்யதே யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன் தேகநாகம் மகிமானசஜந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः அப்யசம்பூத பிரதிவ்யைரசா ஆச்சாம் விஸ்வகர்மண சமவர்த்ததாதி தஸ்ய த்வஷ்டா விததத் ரூபமேதி தத்புருஷஸ்ய விஸ்வமாஜானமஹ்ரே வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத் தமேவம் வித்வான் அமிர்த இக பவதி நான்யப்பந்தா வித்யதே யநாய பிரஜாபதிச்சரதி கர்ப்பே அந்தः அஜாயமானோ பகுதா விஜாயதே தஸ்ய தீராம் பரிஜானந்தி யோனிம் மரீஷீணாம் பதமிச்சந்தி வேதசः யோ தேவேப்ய ஆதபதி யோ தேவானாம் புரோஹிதः பூர்வோ யோ தேவேப்யோ ஜாதः நமோ ருச்சாய பிராம்மயே ருச்சம் பிராமம் தனயந்தः தேவா அக்ரே தத பிரவன் யத்வைனம் பிராமணோ வித்யாத் தஸ்ய தேவா அசன்வசே ஹ்ரீச்சதே லக்ஷ்மீ ச பத்ன்யோ अघोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अश्विनौ यातम् इष्टं मनीषाणाम् अमुं मनीषाणां सर्वं मनीषाणाम्। ॐ सहस्रशीर्षं देवं विश्वाक्षं विश्वसम्भुवं विश्वं नारायणं देवमक्षरं परमं पदं विश्वतः परमा नित्यं विश्वं नारायणहं हरिं विश्वमेवेदं पुरुषः तद्विश्वमुपजीवति पतिं विश्वत्यात्मेश्वरगुं शाश्वतगुं शिवमच्युतं नारायणं महाज्ञेयं विश्वात्मानं परायणं नारायणपरो ज्योतिरात्मनारायणः परः नारायणपरो ध्यानं नारायणः परः नारायणपरं ब्रह्म तत्त्वं नारायणः परः यच्च किञ्चिच्चकः सर्वं दृश्यते श्रूयते विवाम् अन्तर्बहिश्च तत्सर्वं व्याप्य नारायणस्थितः अनन्तमव्ययं कविगुं समुद्रेन्दं विश्वसम्भुवं पद्महोसप्रतिहासकं हृदयं व्याप्यतो मुखम् अथो नित्याविदस्यान्ते नाभ्यामुपरितिष्ठति ज्वालमालाकुलं पादि विश्वस्यायतनं मगधे सन्ततकं शिलावित्लम्बत्याघोषसन्निभं तस्यान्ते सुनिरगुं सूक्ष्मं तस्मिन् सर्वं प्रतिष्ठितं तस्य मध्ये महानग्निर्विश्वाचिर्विश्वतोमुखः सोऽग्रविभजन् तिष्ठन्नाहारमजरः कविः दिव्यगोत्मरदस्सायीरस्य मत्स्य सन्ततः सन्दापयति स्पन्दे गमापातलमत्तः तस्य मध्ये वह्निशिखा अनियोर्ध्वा व्यवस्थितः नीलतो यदमध्यस्ता वित्तुल्लेखे व्यवाश्वरा नीवारसुगवत्तन्वी पीतावा आस्यात्यनुपमा तस्या आसिकाया मध्ये परमात्मा व्यवस्थितः सब्रह्म सदिवक्षकरिक्षेन्द्र सोऽक्षर परमस्वराट् हृदगं सत्यं परं ब्रह्म पुरुषं कृष्णपिङ्गलम् ऊर्ध्वरेदं विरूपाक्षं विश्वरूपाय वै नमो नमः। ஓம் நாராயணாய வித்மகே, எல்லாரும் சொல்லுங்களேன். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். விஷ்ணோனுகம் வீர்யாணி பிரபோ சய்யம் பார்த்திவாணி மமே ரஜாகும் சியோ அஸ்கபாயதுத்தரகும் சதத்தம் விசக்கிரமான திரேதோருகாயோ விஷ்ணோரராடமசி விஷ்ணோः பிரஷ்டமச விஷ்ணோத்யப்த்ரேஸ்வ விஷ்ணோ சூரசிஸ்ப ध्रुवमसि विष्णवे त्वाम्। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरिः ओं। हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावहां तां महावगजातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं गामश्वं पुरुषाणकम् अश्वपूर्वां रथमत्यामस्तिनाथप्रबोधिनीं श्रियं देवीमुपक्वये श्रीर्मा देवी जुषदां कां सोऽस्मितां हिरण्यप्रागारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिहोपक्वये श्रियं चन्द्रां प्रभासां यशसां ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीमीं चरणमहं प्रवर्ते अलक्ष्मीं मेनस्य तां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधि जातो वनस्पतिक्तव वृक्षोदबिल्वः तस्य बलानि तपसानुदन्तु मायान्तरायाच्च वाख्यातलक्ष्मीः उपैतु मां देवसखः कीर्तिच्छमणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृत्तिं ददातु मे। क्षुत्पिपासामलाञ्ज्येष्ठामलक्ष्मीनाशयाम्यहम् अभूतिमसमृद्धिं च सर्वाणि मे गृहात्। गन्धद्वारा दुरादर्शा नित्यपुष्टां करिषिणीम् ईश्वरेकं सर्वभूतानां त्वामिहोपक्वये श्रियं मनसक्काममाहोदिं वाचः सत्यमसीमहि पशूनां रूपमन्नस्य मयिष्ठीर्हृदयदां यशः कर्तमेन प्रजाभूता मयि सम्भव कर्तमां श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम्। आपसृजन्तजिक्तानि जिक्लीतवस मे गृहे निजदेवी मातरक्कश्रियं वाचय मे कुले। आर्द्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महाभगाम् आर्द्रां यत्करणीं यष्टिं पिङ्गळां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महाभगां तां महाभगजातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं प्रभूतं गावो दास्योऽश्वाने विन्देयं पुरुषाणकं पद्मप्रिये पद्मिनि पद्मगर्ते पद्मालये पद्मदलाय दाक्षीः विश्वप्रिये विष्णुमनोनुकूले कृत्वादवत्तं मयि सन्निधत्स्वाहा। श्रियया निर्याय श्रियं प्रजानामृतवायन् भजति सत्यस्तमिता विदत्योने श्रिय एवैनं तत्श्रियामा ददाति सन्ततं वशा वषट्कृत्यं सन्दत्तं सन्धीयते प्रजया पशुभिः य एवं वेताम्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि।